வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெங்காய விலை சற்று இன்றைக்கி வந்து இறக்கந்தானுங்க. அதை அடுத்து தக்காளியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு நார்மலாக விற்பனை ஆச்சுங்க. வாங்க, ஒவ்வொரு காய் என்ன விலைங்கிறத டீட்டெயில் தெளிவாக பார்த்துடலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் இருபத்தி ஏழு முள இருபத்தி ஏழுலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளேயும், உருண்டை மிளகாய் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. மிளகாய் விலையில் பார்த்தீங்கன்னா பெரிதாக எந்த மாற்றமும் இன்றைக்கி வந்து கிடையாதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்ததுன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கீழே அஞ்சு ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கிலோ ஒரு நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் வந்து இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விலையை வந்து முப்பத்தி அஞ்சு டு இன்றைக்கி வந்து ஐம்பதுங்க. பெரிய வெங்காயம் வந்து எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு இந்த கத்திரிக்காய் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டில் வந்து கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை வந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க, முருங்காய் பார்த்தீங்கன்னா நாசிக் முருங்காய் நூறுரூவாய்க்கும் சோலாப்பூர் முருங்காய் நூற்றி பத்து ரூபாய்க்கும் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லைங்க. நார்மல் சுரை மூணு ரூபாய்க்கும், பந்தல் சுரை நா அஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை நாலு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கீழே விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா நார்மலாக பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வரைக்கும் எலுமிச்சம்பழம் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, கொத்தாவரங்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க.
அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் அப்படித்தானுங்க, ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் பூசணிக்காயும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு அப்டேட் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து பெஸ்ட் நல்ல குவாலிட்டி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இந்த பதிவு அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர்ஸ் அனைத்து ஃபார்மர்ஸ் விவசாய நண்பர்களுக்கும் நம்ம சேனல் வந்து இப்போ அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம வீடியோ சேனலில் வர வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள தகவலை அமைட்டுங்க. வேறு ஏதாச்சும் காய்கறி விலை வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஏதாச்சும் விவசாயம் எந்த போய் என்ன பண்ணலாம், எந்த நாற்று எது நல்லா வரும்னு உங்களுக்கு தகவல் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.